ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குரு நேசிப்போ குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்னைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நம்முடைய குரு சுக்கிரன் டிவியில அதிக பெயர்ச்சி கொடுத்தது இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தான். இப்ப பாருங்க, கால புருஷனுக்கு 11ஆம் இடத்துல இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். கும்ப ராசியில, மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு டிசம்பர் மாசம் 28ஆம் தேதி பெயர்ச்சியாகி ஜனவரி மாதம் 28ஆம் தேதி இந்த வரை இந்த பெயர்ச்சி இருக்குது. சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்ந்திருக்கும் போது மிகப்பெரிய ராஜயோகம் ஒரு சில பேருக்கு கொடுக்கும். உங்களுடைய ஜாதகத்துல பாருங்க, சனி சுக்கிரன் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுங்க. மிகப்பெரிய ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். தயவு செய்து இது ஒரு பொது பலனாவே பாருங்க. சில பேர் குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. இதுல கடைசி முட்டு பாருங்க, இந்த சுக்கிர பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க பார்ப்போம். இதுல நட்சத்திர பலனும் கடைசி முட்டு வீடியோல பாருங்க, கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி கால புருஷனுடைய 6வது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. இதுலயுமே பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் கன்னி ராசி என்பவர்கள்ட்ட கண்டிப்பா இருக்கும். நல்ல உழைப்பாளிகளா இருப்பாங்க கன்னி ராசிக்காரங்க. இதுலயுமே கன்னி ராசிக்காரங்க ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இந்த கன்னி ராசியில பிறந்தவங்க பாக்குறதுக்கு 60 வயசு மாதிரி இருக்கு, ஆனா தோற்றம் பாருங்க 30 வயசு மாதிரி நல்ல ஒரு தோற்றம் கண்டிப்பா கன்னி ராசிக்கிட்ட உண்டு. நல்ல ஒரு வேலை, உத்தியோகம், வருமானம் இதை பத்தியே ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் யாருக்குன்னா கன்னி ராசி என்பவர்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க கன்னி ராசிக்காரங்க, தன்மானத்தோட இருப்பாங்க அந்த கன்னி ராசிக்காரங்க. உங்களுடைய குணம் அப்படிப்பட்ட குணம் கண்டிப்பாக இருக்கும்.
அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொதுவான பலன் தான். ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல இப்ப என்ன லக்னத்துல நீங்க பிறந்தீங்க, லக்னத்துல இருந்து சுக்கிர பகவான் எத்தனாம் இடத்துல இருக்காரு மட்டும் பாருங்க. நீங்க ராசி கன்னி ராசியா இருப்பீங்க, லக்னம் ஒரே லக்னத்துல யாருமே பிறக்க முடியாது. அந்த அடிப்படையில சுக்கிர பகவான் பலமா இருந்தா இப்ப நான் சொல்லக்கூடிய பலன் 100க்கு 100% மாறவே மாறாது. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருமே ஒரு கர்ம வினையில கண்டிப்பா பிறந்திருப்போம். அந்த கர்ம வினைக்கு ஏத்தாப்புலதான் பலன்கள் மாறுபடும். அதான் திசா புத்தி. சில பேர் சொல்லுவாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. நிறைய பேர் இருந்தாலும் ஜாதகத்துல திசா புத்தியை பார்த்துட்டு பலன் எடுப்பதான் ஒரு சிறப்பான ஒரு பலனை கண்டிப்பா கொடுக்கும். பொதுவா பாருங்க, உங்களுக்கு சுக்கிர பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி? சுக்கிர பயிற்சியை பத்தி பாருங்க. சுக்கிரனா யாருங்க? ஆசைங்க. ஆசை இல்லாத மனிதனே கிடையாது தெரியுங்களா? ஒரு மனிதனுக்கு ஆசை, அலங்கார பொருட்கள், இசை, கலை, இதெல்லாம் பாருங்க. நீட்டா ட்ரெஸ் செஞ்சு பண்ணி போறாங்கன்னா கண்டிப்பா ஜாதகத்துல பாருங்க சுக்கிர பகவான் பலமா இருப்பார். என்றுமே இளமையான தோற்றம், சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்கா இருப்பார். இதுலயுமே பாருங்க, இந்த சுக்கிர பகவான் அனுகிரகம் பண்றவங்க நல்ல ஒரு மனைவி சார்ந்த விஷயம். மெயின் ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். சொகுசு காரு, சொகுசு பங்களா, இதுக்கெல்லாம் அதிபதி யாரு? சுக்கிர பகவானை சொல்லணும். இதெல்லாம் வேணும்னா சுக்கிர பகவான் தான் வேணும். யாருக்காச்சும் சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்துட்டா பாருங்க, ஜாதகத்துக்கு ஓடுவாங்க. மெயினா சுக்கிர தசை வராது. சுக்கிர புத்தி கன்னிராசிக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஜக்குன்னு ஜாதகனோட எடுத்து பார்ப்பாங்க, ஏதாச்சும் நம்ம யோகம் கிடைக்காதா? ஏன்னா அதிக திசை கொண்ட ஒரே கிரகம், 20 வருஷம் கொண்ட ஒரே கிரகம்னா சுக்கிர பகவான் தான் திசையில. வேற எந்த கிரகமுமே 20 வருஷம் கிடையாது. இந்த இதுக்கு மட்டும்தான் 20 வருஷம் திசை. சுக்கிரன் வந்துட்டாவே கூரையை வச்சு கொட்டுதும்பாங்க. அதுக்கு ஒரு பழமொழியே சொல்லுவாங்க சுக்கிர பகவானுக்கு. ஏன்னா பெருங்கொண்ட பணத்துக்கு குருங்க, தற்போதைய பணத்துக்கு சுக்கிர பகவான் தான். அப்ப ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும். என்னை பொறுத்தவரை இந்த சுக்கிர பயிற்சி பலன் நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கணும். இது அமைப்புல இருக்குது. ஏன் அப்படி சொல்றேன்னா, எல்லாரும் சொல்லுவாங்க, உங்களுக்கு பாருங்க சுக்கிரன் வந்து உங்க ராசியில் நீசமாவாரு. என்னை பொறுத்த நீசமானாலும் உங்களுக்கு நல்ல பலன் தான் கொடுப்பாரு. ஏன்னா அவர் நீச பங்கத்துல போய் இப்ப 6ஆம் இடத்துல போய் ஒரு கிரகம், நீசப்பட்ட கிரகம் 6ஆம் இடத்துல இருக்குன்னா கண்டிப்பா நிறைய பேருக்கு யோகத்தை கொடுத்துரும். 6ஆம் இடத்துல சுக்கிரன் தான் எதிரிலே வெல்லக்கூடிய திறமை வரும் தெரியுங்களா? உங்களுக்கு 2க்கும் பிளஸ் 9 கூட யாருன்னா இந்த சுக்கிர பகவான் தான். அதோட இந்த குருவுடைய பார்வை படுறதுனால, அதுவும் சுக்கிரனோட வீட்டுல இருந்து இந்த குரு பாக்குறதுனால இங்க யோகங்கள் இருக்கு. அதனால வேற ஒண்ணுமே கிடையாது. அப்ப நிறைய பேருக்கு என்னை பொறுத்தவரை இந்த சுக்கிர பகவான் சனி பகவான் சேர்ந்து 6ஆம் இடத்துல இருக்கும்போது கன்னி ராசிக்கு மட்டும் இந்த சனி பகவானும் இந்த சுக்கிர பகவானும் பெருசா பாதிப்பு கொடுக்க மாட்டாங்க. ஆனா சில பேர் ஜாதக சனி சுக்கிரன் சரியில்லைன்னா கடன் பிரச்சனை இருக்கும், பகை பிரச்சனை இருக்கும், வேலை வேலை பிரச்சனை இருக்கும், திருமண வாழ்க்கையில ஒரு தடை இருக்கும், திருமணம் பேசி கிட்ட போகும்போது நின்றுருக்கும். சில பேருக்கு இட பிரச்சனை இருக்கும், பூமி சார்ந்த பிரச்சனை இருக்கும், அது ஏதாச்சும் ஒரு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை பார்த்துருப்பீங்க. இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா அதை கண்டிப்பாக கன்னி ராசியா இருப்பாங்க. ஒரு மன குழப்பத்துல இருப்பாங்க. நிறைய பேர் கன்னி ராசி எடுத்தீங்கன்னா அந்த கேது வந்ததுல இருந்து ஒரு குழப்பத்துல இருக்காங்க. கரெக்டா ஒரு முடிவு எடுக்க முடியல, ஒரு முடிவெடுத்து ஒரு விஷயத்துல இறங்க முடியல, ரொம்ப தடுமாற்றமாக இருக்கிறாங்க அந்த கன்னி ராசிக்காரங்க. என்னை பொறுத்தவரை இனிமேல் அந்த தடுமாற்றங்கள்லாம் இருக்காது. நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு எதிர்காலங்கள் உங்களை நோக்கி வருது. கன்னி ராசியை பொறுத்தவரை கண்டிப்பா பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா புதன் ஸ்ட்ராங் ஆகிறது. ஏன்னா சுக்கிரபகவான் 6ஆம் இடத்துக்கு போனால் புதன் பகவான் சூரியனும் புதனும் உங்களுக்கு சேர்ந்து பலமா இருக்கும்போது நிறைய பேருக்கு இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இது மாதிரி பிளான் உங்களுக்கு வரலாம். இப்ப நான் வீடு கட்டலாம், ஒரு இடத்த மாத்தலாம், ஏதாச்சும் ஒரு விஷயத்துல நான் மாறலாம்னு இருக்கேன் அங்கே அந்த அந்த பிளான் என் மைண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா குரு பாக்குறாருல, குருடைய விட்டு தானே இந்த புதன் இருக்காரு. அதனால அந்த மைண்ட் தாட்டு கண்டிப்பா போகலாம். அதன் அமைப்புகள் நிறைய வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்குது. நிறைய பேருக்கு அரசாங்கம் மூலமே உதவி கிடைக்கலாம். நிறைய பேருக்கு கவர்மெண்ட் சார்ந்த விஷயம் ஏதாச்சும் ஒரு விஷயம் நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. அது இப்ப சாதகமா அமையும்னா கண்டிப்பா சாதகமா அமையக்கூடிய நேரம் வரும். ஏன்னா அவர் நேரா சூரியன் புதன் சேர்ந்து 10ஆம் இடத்தை பாக்குறாங்க. அப்ப ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் ஏதாச்சும் ஒரு விஷயம் வரணும். அப்ப ஆனா சுப செலவு ஆனா கண்டிப்பா அந்த நேரத்துல நீங்க பண்ணுவீங்க. சுபகாரியம் சுப செலவு இந்த ஜனவரி மாசம் 28க்குள்ள கண்டிப்பா நடந்தே தீரும். சுக்கிர பெயர்ச்சிக்குள்ள நான் சொல்றேன். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ கண்டிப்பா நீங்க போகக்கூடிய யோகம் வரலாம். இந்த சுக்கிர பெயர்ச்சி சூப்பராக அனுகூலமா கொடுக்கலாம் என்னைய பொறுத்தவரை. ஏன்னா சுக்கிரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, சதய நட்சத்திரம். அடுத்து பார்த்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரம் தான் போவார். ஏன்னா அவிட்டத்துல 3ஆம் தேதிக்கு அப்புறம் மாறிடுவாரு, ஜனவரி 3க்கு அப்புறம். சதயங்கிறது ராகுடைய நட்சத்திரம். ராகுடைய கலந்து நேரம் உங்க ராசியை பாக்குறாரா, ராகு பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப நிறைய நல்ல யோகம் வரும். அடுத்து பாத்தீங்கன்னா குருவோட சாரத்தை வந்து குருவே உங்க ராசியை பாக்குறாரு. அதனால நிறைய நல்ல பலன் கண்டிப்பா இருக்குது. நிறைய பேருக்கு திருமண பேச்சுகள், திருமண சார்ந்த தடைகள், தாமதங்கள் இதெல்லாம் நீங்கிரும் நிறைய பேருக்கு. ஏன்னா திருமண தடை கண்டிப்பா இருந்திருக்குமே, கேட்டு பாருங்களேன் கண்டிப்பாக. அதாவது கன்னி ராசிக்காரங்க திருமண தடையெல்லாம் இருந்திருக்கும், இனிமே இருக்காது. திருமண தடை நீங்க நல்ல அனுகூலமா அமைப்பு வருது. வேலை உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், ஒரு உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு நிறைய வரும். வேலை கிடைக்காதவங்களாம் ப்ரமோஷனா வேலை கிடைக்கும். ஏன் கிடைக்கும்னு சொல்லுங்க, என்ன காரணம்னு சொல்லுங்க. நல்லா பாருங்க, உங்களுக்கு 9ஆம் வீட்டு பாக்கியாதிபதியே 6ஆம் இடத்துல இருந்தா 9ஆம் வீட்டு எங்கே போய் இருந்தாலும் சரி அவர் அங்கே நல்லதை மட்டும் தான் போறார். அவர் 6ஆம் இடத்துல இருக்காருன்னா கண்டிப்பா வெளிநாட்டு வெளியூர்ல வேலை பார்க்குறவங்களுக்குலாம் நல்ல ஒரு ப்ரமோஷன் கிடைக்கலாம். ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டே இருப்பீங்க, எனக்கு பின்னாடி வேலை பார்த்தேன் ப்ரமோஷன் வாங்கிட்டாங்க, ஆனா என்னால முடியல, எனக்கு என்னன்னே தெரியல, எனக்கு நேரமே சரியில்லைன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்றீங்க பாத்தீங்களா. அவங்களாம் வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வந்துடும். அதே மாதிரி பாருங்க, வீடு வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இடம் வாங்குற யோகம், அந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடும். நிறைய பேருக்கு இந்த வழக்கு பிரச்சனை நிறைய இருக்குதுங்க கன்னிராசியை பொறுத்தவரை. அந்த வழக்கெல்லாம் இருக்காது. இந்த கடன் பிரச்சனை நிறைய இருக்கு, அந்த பிரச்சனை இருக்காது. மெயினா உடம்பு தாக்கம் பிரச்சனை குறையும், மருத்துவ செலவுலாம் குறைஞ்சு நல்லா அனுகூலமான வாய்ப்பு இருக்கு. நிறைய பேருக்கு திருமண பேச்சு கண்டிப்பா பேசுவாங்க கன்னிராசியை பொறுத்தவரை பாருங்க. திருமணம் நடக்காதவங்களுக்கெல்லாம் திருமணம் இப்ப நடக்கலாம். இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பேச்சு வீட்டுல சுபகாரியம் நடக்கலாம் அப்படிங்கிற அமைப்பு கண்டிப்பா இருக்குது என்னைய பொறுத்தவரை. வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இதெல்லாம் அமைப்பு சூப்பரா வருது பாத்துக்கங்க. அந்த கன்னிராசியை பொறுத்தவரை என்னை பொறுத்தவரை பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். மெயினா commission agency, real estate business, அடுத்து பாத்தீங்கன்னா வண்டி வாகன பிசினஸ், அடுத்து பாத்தீங்கன்னா மெயினா மருத்துவத்துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள், இரும்பு சார்ந்த துறை, நெருப்பு சார்ந்த துறைகள், இது எல்லாமே பாருங்க நல்லா இயங்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்கு. தொழில் பண்றவங்க மட்டும் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து இப்ப தொழில் பண்ணுங்க, நல்லா அமைப்பு வரும். ஏன்னா தொழில் இப்ப உங்களுக்கு நல்லா ஆக்டிவேஷன் ஆகணும். ஏன் நல்லா தொழில் நல்லா இருக்குன்னா, இந்த புதன் பகவான் பாருங்க ஏழாம் பார்வையா தொழில் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார். இந்த காலகட்டம் ஃபுல்லாவே ஜனவரி 28க்குள்ள பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்ப தொழில்ல நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வரலாம். அப்ப ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா தொழில நல்ல ஒரு மாற்றங்கள் அனுகூலம் வரலாம். தந்தை தாய் மூலமாக நிறைய வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். இப்ப இடம் வாங்குறது, பூமி வாங்க, சொத்து சார்ந்த விஷயம் அனுகூலமா இருக்கும் வாய்ப்பு இருக்கு. மெயினா லாட்ரி நிறைய கேட்கறாங்கல்ல, ஜாதகத்தை வந்து லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா 100க்கு 100% நிறைய பேருக்கு ஜாதக தசாபதி மட்டும் பார்த்துக்கிட்டு இப்ப லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, நல்ல ஒரு அனுகூலம் வரும். ஏன் அப்படி வரும்னு நான் சொல்றேன்னா, ஒண்ணு கிடையாதுங்க, சுக்கிரன் சனியும் சேர்ந்து 12ஆம் பாவத்தை பாக்குது. ஏன்னா 5ஆம் இடம் தான் லாட்ரி யோகம், ஆசை, இது எல்லாமே 5ஆம் பாவம் தான். அந்த அதிபதியும் இந்த சுக்கிரவாகனும் சேர்ந்து 12ஆம் பாவத்தை வெளிநாடா பாக்குறனால இப்ப வெளிநாட்டை வெளியில் உள்ளவங்க லாட்ரி யோகத்தை பார்த்து ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து எடுத்தீங்கன்னா கண்டிப்பா லாட்ரி யோகம் கிடைச்சே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. இதெல்லாம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா படிக்கக்கூடிய மாணவ பாருங்க, படிப்பு கல்வி எந்த ஒரு தடையும் வராது, கல்வி தடையில் நீங்கிரும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. எப்படிப்பட்ட கல்வியா இருந்தாலும் சரி, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றவங்க தைரியமா அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா பர்ஃபெக்டா இருக்குது. மாணவ மாணவி சொல்றேன். அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் துறை, விளையாட்டுத்துறை, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அது மாதிரி ஒரு பெண்களுக்கு எல்லா ஒரு காரியமும் வெற்றியா வரும். இப்ப நட்சத்திரம் பாத்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணம், ஒரு தன்னம்பிக்கையான குணம், விடாம ஒரு விஷயத்தை முடிவு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே இந்த உத்திர நட்சத்திரம் பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதையில ஒரு வெற்றி பாதையா வருது உத்திரத்துல பிறந்தவங்க. ஏன்னா சூரியன் வந்து 5ஆம் மாதம் போற, அப்ப சுபகாரியம் வரப்போகுது. இந்த ஜனவரி 28க்குள்ள திருமண பேச்சுகள், காதல் திருமணங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அரசாங்க வேலைகள், அரசு முன் அனுகூலங்கள், ஒரு தலைமை பொறுப்பு சார்ந்த விஷயங்கள், தன்மான சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது எல்லாமே நல்ல ஒரு யோகத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த உத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அஸ்தனத்துல பிறந்தவங்க தன்னுடைய குடும்பத்தை பத்தி, தன்னுடைய ஃபேமிலி பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டரா இருப்பீங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை பாருங்க, ஒரு வெற்றி பாதை வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது. லாபம் சார்ந்த விஷயம், வருமானம் சார்ந்த விஷயம், சூப்பரா ஒரு யோகத்தை அழகா அமைச்சு கொடுக்காரு. எந்த காரியம் எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றிகள் வர்றது அதிகமாக வாய்ப்பு இருக்கு இந்த அஸ்தனத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சித்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், விடாம முயற்சி பண்ணி வெற்றி பார்க்கக்கூடிய குணம் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். நீங்க போகக்கூடிய பாதையிலுமே ஒரு வெற்றி பாதையா வருது. இப்ப வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் போறது, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்தாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதை வரும். ரொம்ப கஷ்டப்படுத்தீங்க, குடும்ப ரீதியில நிறைய கஷ்டத்தை பார்த்துட்டீங்க. இனிமே கஷ்டங்கள் இருக்காது, நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். லாபத்தை பார்ப்பீங்க. வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கன்னிராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.